அனைவருக்கும் அன்பான வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு வருகிற ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை மதுரை மாநகரிலே நடைபெற இருக்கின்றது. ஒரு சமத்துவ சமூகத்தை உருவாக்குகிற கனவு இந்த மண்ணில் ஈராயிரம் ஆண்டுகளாக இருக்கிற ஒரு கனவு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு சமத்துவமான, செழுமையான, அன்பு நிறைந்த, அறம் சார்ந்த ஒரு வாழ்வை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய சிந்தனையாளர்கள் அனைவரும் சிந்தித்தது, அதற்காக உழைத்தது. அந்த சிந்தனையை, சமத்துவ சமூகத்தை உருவாக்குகிற சிந்தனையை தங்கள் வாழ்க்கையெல்லாம் கடைபிடித்து வருகிற கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகளினுடைய ஒரு மகத்தான மாநாடு மதுரையிலே நடைபெற இருக்கிறது. இந்த அகில இந்திய மாநாடு என்பது மதுரையில் மூன்றாவது முறையாக நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு இங்கே நடந்திருக்கிறது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஆண்டு நடந்திருக்கிறது. இப்பொழுது மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நடைபெற இருக்கிறது. நம் சமகாலத்தில் பாசிச சக்திகள் மேலெழுந்து வருகிற இந்த நேரத்தில், ஏற்றத்தாழ்வுகள் மிக அதிகமாகி கொண்டிருக்கிற இந்த காலத்தில், கார்ப்பரேட்டுகள் வைத்ததுதான் சட்டம், இந்தியாவினுடைய அனைத்து இயற்கை வளங்களும் கார்ப்பரேட்டுகளுக்கு சொந்தம் என்று அரசு முழுக்க முழுக்க நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில், இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து செல்வங்களும் அனைத்து வளங்களும் அனைத்து உயிர்களுக்கும் சொந்தம். சமத்துவம், குறிப்பாக மனித சமூகத்தினுடைய மகத்தான சமத்துவத்தை நோக்கிய கனவில் இந்த மாநாடு ஒரு மகத்தான பங்காற்ற இருக்கிறது. இந்த மாநாட்டில் நடைபெறுகிற துவக்க நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டம், செந்தொண்டர் பேரணி என்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் மதுரை மக்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். வருக வருக.